கேரள மாநிலம் sabarimala ayyappan கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நேற்று ஒரே நாளில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் சுவாமி தரிசனம் செய்திருக்கின்றனர். ஆனால் அம்மாநில அரசு பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் சுகாதார நடவடிக்கைகளில் அலட்சியம் காட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கேரள மாநிலத்திலுள்ள sabarimala ayyappan கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. கார்த்திகை மாதம் தொடங்கிவிட்டாலே பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலையில் தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு sabarimala ayyappan கோவிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக கடந்த நவம்பர் பதினாறாம் தேதி மாலை நடை திறக்கப்பட்டது. மறுநாளிலிருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தங்க அங்கியுடன் கூடிய ஊர்வலம் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆரன்முளா பார்த்தசாரதி கோவிலிலிருந்து புறப்பட்டது. இந்த தங்க அங்கி ஊர்வலம் இன்று மாலை சன்னிதானம் வந்தடைவதால் பம்பையிலிருந்து சன்னிதானம் செல்ல மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று மாலை மூன்று மணிக்கு பதிலாக ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தங்க அங்கி ஊர்வலத்தை தேவசம் போர்டு அதிகாரிகள் வரவேற்று பின்னர் தங்க அங்கியை கோவில் கருவறைக்குள் எடுத்துச் சென்றனர். தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணியளவில் ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவித்து சிறப்பு தீபாராதனை நடைபெறுகிறது. மேலும் நாளை காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணியளவில் மண்டல பூஜை நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு காலை நெய் அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு கோவில் நடை அடைக்கப்பட்டு மண்டல காலம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் டிசம்பர் முப்பதாம் தேதி மாலை மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்படும். மண்டல பூஜையை முன்னிட்டு இன்றும் நாளையும் ஆன்லைன் முன்பதிவு செய்ய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று அறுபத்தி நான்காயிரம் பக்தர்களும் நாளை எழுபதாயிரம் பக்தர்களும் மட்டுமே ஆன்லைன் முன்பதிவு மூலம் செல்ல முடியும். இந்த நிலையில் நேற்று சுமார் இருபது மணி நேரம் காத்திருந்து ஒரே நாளில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். இப்படி பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்து வரும் நிலையில் கேரள மாநில அரசோ பக்தர்களின் பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட விஷயங்களில் அலட்சியம் காட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதாவது உலக அளவில் கொரோனா மீண்டும் தலைதூக்கி இருக்கிறது. வழக்கம் போல கொரோனா ஜேஎன் ஒன்று கேரள மாநிலத்தில் தீவிரமாக பரவி வருகிறது. எனவே கேரள மாநில அரசு sabarimala வரும் பக்தர்களின் சுகாதார விஷயத்தில் தீவிர கவனம் செலுத்தும்படி மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆனாலும் பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்தவோ இடைவெளியை கடைபிடிக்கவோ எவ்வித நடவடிக்கையும் கேரள அரசு எடுக்கவில்லை.
அதேபோல சுகாதார விஷயத்திலும் கேரள அரசு அலட்சியத்துடன் இருக்கிறது. பக்தர்கள் குளிக்கும் பம்பை ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக புகார் கூறப்படுகிறது. இதனால் பக்தர்களுக்கு தொற்று வியாதிகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனினும் கழிவுநீர் கலப்பதை தடுக்க கேரள மாநில அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். கேரள மாநில அரசின் இதுபோன்ற அலட்சியத்தால் கொரோனா மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே இனியாவது கேரள மாநில அரசு விழித்து கொண்டு சபரிமலையில் சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு பக்தர்கள் தரிசனம் செய்யும் விவகாரத்தில் இடைவெளியை கடைபிடிக்க ஆவண செய்ய வேண்டும் என்று பக்தர்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.